அதற்கு முன்பதாக மாமா பார்க்க மாமா

எத்தனை முறை சொன்ன வரைக்கும் நீங்க நினைக்காது புரியாது

ய்யந்தா முதல்ல விடத்துல சாலி கட்டி மனைவி ஏற்றுக்கிறான் கல்யாணம் எல்லாம் சரியா போயிடும் கல்யாணம் இப்பதான் சொல்லிட்டு இருக்கீங்க வயசுல இருந்து அவளை அந்த மாதிரி நான் நினைச்சு கூட பார்க்கல தங்கச்சியாக நினைச்சு வளர்த்துட்ட மா வேண்டாமாமா அவளை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொல்லு மாமா கேட்க மாட்டேன்

அடுத்த வாரத்தில் நல்ல முகூர்த்தமாக பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பேசுங்க சரி போகட்டும் தான் போயிருக்க ஆமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தி கேட்கலாம்னு ஓடி வந்திருக்கு முக்கியமான விஷயமா ஆமா அப்படியே விடுச்சு என்ன விஷயம் என பெற்றடுத்த தாய் தந்தை யாருமே